இந்த புத்தக திருவிழா மட்டுமில்லாமல் மாவட்ட ஆட்சித்தலைவர் முன்னெடுக்கிற எல்லா முயற்சிகளிலும் மிக சிறப்பாக இதய சுத்தியோடு இணைந்து பணியாற்றுகிற ஒரே வட்டாட்சியார் என்று சொன்னால் எங்கள் போற்றுதலுக்குரிய ஐயா செல்வம் அவர்கள்தான். எதையும் எதிர்பார்க்காமல், இரவை பகலை பொருட்படுத்தாமல், உணவை பொருட்படுத்தாமல், உறக்கத்தை பொருட்படுத்தாமல் உழைத்து கொண்டே இருக்கக்கூடிய ஆற்றல் மிக்க அன்பு சகோதரர் ஐயா செல்வம் அவர்களை உரையாற்ற அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நீங்கள் சொன்னீங்க நடுவர் அவர்களே, மணியோ 10:30, நமக்கெல்லாம் வரும் நித்திரை, அந்த டயத்தில் இருந்துகிட்டு இருக்கோம்.
இது அண்ணா சொன்ன மாதிரிலாம் இருக்குது. மணியோ பத்தரை, மாதமோ சித்திரை, வருவதோ நித்திரை. அதுவும் அண்ணா தான் சொன்னார்.
நடுவர் அவர்களே, நான் வந்து நிறைய தயார் பண்ணிட்டு வந்தேன் பேசுகிறதுக்கு, அதெல்லாம் தூர தூக்கி வச்சிட்டேன்.
ஆமாம்,
ஏன்னா இவங்க பேசுனதெல்லாம் கேள்வி கேட்டாலே போதும், இவங்க பேசுகிறத கேள்வி கேட்டாலே போதும், பாதி சோழி முடிஞ்சுது. இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்க முன்னாடியே நான் சொன்னேன், என்னுடைய வாலண்டியர்ஸ் தம்பிகளா நீங்கள் கடைசி வரைக்கும் இருந்து கேட்கணும், ஆதரவு கொடுக்கணும்னு சொன்னேன். ஆனால் மதார் என்ன தெரியுமா சொன்னார், யூடியூபர்ஸ்லாம் இருக்கணும், நம்ம யூடியூபர்ஸ் முன்னாடி இவன் என்ன பேசுதான்னு பார்ப்போம்
அவர் ஆரம்பத்தில் 4 பேருக்கு ஷீல்டு கொடுக்கும் போதே நினைச்சேன்.
அப்படிங்கிற மிரட்டல் நடுவர் அவர்களே.
ஆமாம்,
தனியாக சிரிக்காங்கன்னு சொன்னார்ல, தனியாக சிரிச்சா என்ன அர்த்தம்னு உங்களுக்கே தெரியும். தனியாக சிரிச்சா பைத்தியக்காரன் ஆக்கிட்டு இருக்கு இந்த சமூக ஊடகங்கள், அனைவரையும் பைத்தியம் ஆக்கிட்டு இருக்குன்னு அவரே சொல்லிட்டாரு. சகோதரியும் சரி மதார் சாரும் சரி, மலேசியா மலேசியாங்கங்களே, பக்கத்தில் இருக்கணும்னு நினச்சி பார்த்தீங்களா? நீங்கள் பக்கத்தில் இருக்கணும் சிந்திச்சிங்களா? பக்கத்தில் இருக்கணும்னு சிந்திக்கல. ஒரு குடும்பத்தில், கூட்டு குடும்பத்தில் தாத்தா பாட்டி ஆச்சி பேரன் எல்லாரும் 10-15 பேர் வசித்தாலும் அன்னைக்கு ஒன்றா கூடம்போ என்ன செஞ்சாங்க? கூடி கூடி பேசினாங்க, பழங்கதைகளை பேசினாங்க, நாட்டு நடப்பில் பேசினாங்க, நல்ல விஷயங்களை பேசினாங்க. இன்னைக்கு 10-15 பேரும் முதுகை திருப்பிக்கிட்டு இங்கே செல்போனை பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்த காலத்துல இருந்த அதே சுவர், அதே ஊர் பொதுச்சுவர், அதே ஊர் கட்டிடங்கள் இருக்குது. அன்னைக்கு வந்து நட்போடு உறவாடிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு 10 பேர் சேர்ந்தாலும் ஆளுக்கு ஒரு திசையில செல்ல பார்த்துட்டு இருக்கான். அப்போ நட்புகளையும் உறவுகளையும் பிரிப்பது இந்த சமூக ஊடகங்கள் நான் சொல்ல விரும்புகிறேன். வண்ணதாசன் ஐயா எல்லாம் சொல்லியிருப்பாரு, எதிரே வருபவரையெல்லாம் குருவாய் பார்க்கிறேன், எதிரே வருபவரை குருவாய் பார்க்கிறேன்னு சொல்றாங்க. அப்போது நம்ம எதிரே வரக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்து இருக்கும், ஒவ்வொரு அவங்களுக்குள்ள ஒரு குரு தன்மை இருக்குது, அவங்கள பார்த்து நம்ம படிச்சுக்கணும்னு சொன்னார். இன்னைக்கு எதிரே வராங்களா, யாரா பார்க்குறாங்களா? இப்படி செல்போனை பார்த்துக்கிட்டே குனிஞ்சுக்கிட்டே வந்து மோதி மோதி விழுறவங்க தான் அதிகம். ஸோ எங்கள் தலைவர்லாம் சொன்னார், இது ஒரு அடிக்ட்டு, இது ஒரு அடிமைத்தனமாக தான் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அது உண்மையானது. தப்பு பண்ணுறவங்கள கண்ணை குத்துவீங்களாம். நான் சொல்ல, தப்பே பண்ணாதவங்களை எத்தனை பேர் நீங்கள் வம்பில் இழுத்துட்டு இருக்கீங்க? இன்றைக்கி புத்தகத்தில் கூட ஓப்பனாக சொல்கிறேன், நிறைய பேர் வந்து தப்பே பண்ணாதவங்க கூட நீங்கள் சமூக வலைதளங்களை விமர்சனம் பண்ணிட்டு இருக்கீங்களே, என்ன அர்த்தம்?
அன்னைக்கு சொல்லியிருக்காங்க, 100 குற்றவாளிகள் தப்பித்து விடலாம், ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாதுன்னு. அப்போ தப்பு பண்ணவங்களுக்கெல்லாம் நீங்கள் தண்டனை வாங்கி கொடுத்தீங்கன்னா அப்போ இந்த சமூக ஊடகங்கள் எதை நோக்கி செல்லுன்னு சொல்லுங்கள். எங்கள் எதிரணி தலைவர் அழகாக சொன்னார், குழந்தை அழுதுச்சுன்னா செல்ஃபோனை கொடுத்தா போதுமா? எங்கள் குழந்தை அழுதுச்சுன்னா தாய்க்கு தெரியணுங்க, அது பாலுக்கு அழுதா இல்லை தூங்குறதுக்கு அழுதான்னு தெரியணும். எதுக்கு அழுதுன்னு தெரியாமல் செல்ஃபோனை கொடுத்து அந்த குழந்தை அதை பார்த்து தூக்கமும் வராமல் பசியும் எடுக்காமல் குழம்பி குழம்பி கடைசி வரைக்கும் அவன் வாழ்க்கை அப்படியே போயிருதுங்க. இதில் எப்படி அன்பு வரும்? அன்பா இது அந்த பிள்ளைங்களை வந்து கெடுக்கிற தன்மை. என் பையனுக்கு இப்போ 10 வயசு ஆகுது, எனக்கு கொஞ்சம் லேட்டாக தான் குழந்தை பிறந்தது. இந்த தப்பை நாங்களும் பண்ணோம். அலம் போதெல்லாம் செல்ஃபோனை கொடுத்து கொடுத்து இந்த கொடுத்த செல்ஃபோனை இன்னைக்கு பிடுங்கினா என்ன அடிக்க வராங்க, எப்படி இருக்கும் பாருங்க நீங்கள். அந்த அளவுக்கு அவன் பார்க்குறத ஒழுங்காக பார்க்குறானா இல்லை. அதில் ஒரு யூடியூப்பில் ஒரு சேனலில் ஒரு செய்தி போடுறான், அமெரிக்காவில் ஒருவன் குழியை தோண்டி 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 உள்ளே போய் அடுத்த பூமியை தொலைச்சிட்டு வெளியே வந்தான். அவனுக்கு வந்து லேசாக கரங்கள் மட்டும் கறி. ஏங்க பூமிக்குள்ளே போனாலே கருகி போயிடுவாங்க, சாம்பலாயிருவான். இல்லை தம்பி நீ இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காத, இது பூரா சுத்த பொய்ன்னு நான் சொன்னீங்க. உதாரணத்துக்கு இந்த நீங்கள் நடுவர்களே சொன்னீங்க, 1000 செய்திகள் வருது, ஆனால் நம்பகத்தன்மை இல்லைன்னு நீங்கள் எங்கள் அன்னைக்கு ஆதரவு அப்போதே பேசுறீங்க. எங்க மத்திய அமெரிக்க நாடான கௌதமாலால ஒரு நிகழ்ச்சி நடக்கு. ஒரு பெண்மணி 2 முதியவர்களை கொன்றுவிட்டு கொள்ளையடித்து வந்துள்ளாள். அந்த பெண்மணியை அந்த ஊர் மக்கள் பார்த்து தண்டிச்சிட்டு இருக்காங்க. இதை வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பல ஆண்டுகளாக இந்த செய்தி வந்துட்டு இருக்கு, வாட்ஸ்அப் குரூப்பில் போடலாம். மத்திய பிரதேசத்தில் ஒரு மத பெண்ணை இன்னொரு மத சேர்ந்து தாக்கி கொடூரமாக கொண்டு விட்டார்கள். நீங்க என்ன பண்றீங்க? சமூக வலைதளத்தில் பொய்யான பிரச்சாரங்களை பரப்பிட்டே இருக்கீங்க. எதிரணி சொன்ன சுமோட்டோவில் உணவு வருது. ஏங்க உணவுங்கிறது அன்போடு சமைக்க வேண்டிய ஒரு விஷயம். நம்ம வீடுகளில் அடுப்பங்கரை எங்கே இருக்கு? வாசல்லையா இருக்கு? அடுப்பங்கரை எல்லா வீட்லையும் கடைசியாக இருக்கும். என்ன காரணம்னா அது அடுப்பங்கரை ரகசியம்னு சொல்றாங்க. அது சமைக்கக்கூடிய உணவு அந்த குடும்பத்தினரை பாதுகாக்கணுங்கிற உன்னத உணர்வோட சமைக்கப்படும். இன்னைக்கு சமையலறை எப்படி இருக்கு? யூடியூப்ல எப்படி சமையலறை வருது? ஓப்பனில் போட்டு சமைக்கான். அவன் சமைக்கிற விதத்தை பார்த்தீங்கன்னா கருவேப்பிள்ளை தூக்கி வீசு, உப்பை அரைத்து வீசு, அம்மியில் அரைக்கனா இல்லையான்னு நம்ம நேரில் போய் பார்த்தா தான் தெரியும். அம்மியில் அரைக்கிற மாதிரி நடிப்பான். ஒரு கற்பனை உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கீங்க நடுவர்களே. இன்னைக்கு உங்களுக்கே தெரியும். நடுவில் ஒரே ஒரு கேள்வி. இப்போ நமக்கு எதிராக வந்து நீங்கள் சொன்னீங்க 5 யூடியூப்ல போயிட்டு இருக்குன்னு. நமக்கு முன்னாடி அந்த யூடியூப்ல பார்த்துருக்கோம், நம்ம முன்னாடி உட்காந்து அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அந்த சந்தோஷம் தொலைஞ்சு போச்சே. அப்போ ஒரு கற்பனை உலகில் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்.
அவங்களுக்கு சந்தோஷம் இருக்குல்ல, நமக்கு சந்தோஷம் இருக்குமே.
நமக்கு என்ன சந்தோஷம் இருக்குது? பார்த்துட்டு இருக்காங்கன்னு பார்த்துட்டு இருக்காங்க நீங்க நினைக்கிறீங்க.
அவங்களாம் கை.
ஒரு கற்பனையை சொல்றீங்க, அவ்வளவுதான்.
ஆமா, இல்லை நானும் வந்ததுலேருந்து நண்பர் செல்வம் கை தட்டுவார் கை தட்டுவார்னு பார்த்துட்டு இருக்கேன். அவர் செல்ஃபி தான் எடுத்துட்டு இருக்காரு தவிர கை தட்ட மாட்டேங்காரு. சரி, அவர் தான் தட்ட மாட்டேக்காரு, பின்னால திருக்குறள் முருகன் உட்கார்ந்துருக்காரு, அவரு கை தட்டுவார்னு பார்த்தா அவரும் கை தட்ட மாட்டேங்காரு.
பள்ளி மாணவர்கள் வந்து corona காலத்தில் நல்லா படித்தாங்களாம். எங்கள் ஒரு ஆய்வு சொல்லுது, corona காலத்துக்கு அப்புறம் 2 வருஷம் வீட்டிலேருந்து செல்ஃபோனை பார்த்து பார்த்து ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் டீச்சரை குத்துட்டுமா பக்கத்தில் உள்ள மாணவனை குத்துட்டுமான்னு வெறி பிடிச்சு அலைஞ்சாங்க. இது உண்மையான ஒரு ஆய்வு.
அப்போ எந்த அளவுக்கு அவனை அடிக்ட் பண்ணிருக்குன்னு பாருங்க. விரல காலையில் எழுந்தோடனே விரல தேய்ச்சி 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 விரல நட்டம்னா நின்று போகுது. டாக்டர்ஸ் தெரியும், எல்லா டாக்டரும் போங்க, உங்கள் பையனுக்கு காது வலின்னு சொன்னால் அவன் செல்ஃபோன் அதிகமாக பார்க்குறானா அப்படின்னு அதே கேள்வி. எத்தனை பேர்கள் கண்களை இழந்திருக்கிறாங்க, எத்தனை பேர் கண் பார்வை இழந்திருக்கிறாங்க. நீங்கள் புத்தகம் படிச்சீங்கன்னா உங்களோட ஜீவகாந்த சக்தி வந்து செலவு பண்ணுறது ஒரே ஒரு விதத்தில் தான் இருக்கும். கண்ணு மட்டும் பார்க்குது. ஆனால் செல்ஃபோன் பார்க்கணும்னா கண்ணு பார்க்கணும், காது கேட்கணும், மூளை வேறு மாதிரி சிந்திக்கணும். ஐம்புலங்களுக்கு வேலை கொடுக்குற மட்டும் இல்லாமல் அது சீரழிக்கிறதும் இந்த செல்ஃபோன்கள் தான். எல்லாரும் சொன்னாங்க, இந்த எதிரணி தலைவர் சொன்னாங்க, சுருக்கம் முடிச்சிடறேன், அந்த 3 பேரும் செல்ஃபோன் வச்சுருக்காங்க, செல்ஃபோன் வச்சுருக்காங்கன்னு சொன்னீங்களா? எங்கள் அம்மா சொன்ன மாதிரி தான் இந்த செல்ஃபோன் வந்து நாங்கள் கட்டாயமாக வச்சிருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. நான் சொல்கிறாங்க, நான் என்னோட வேலையை விட்டு நான் ரிட்டையர்ட் ஆகும்போது செல்ஃபோனை தூக்கி தூர வீச போகிறாங்க. அதாங்க நிம்மதியான வாழ்க்கை.
சார் என்னைக்குன்னு சொல்லுங்க சார், வாழ் என்னைக்குன்னு சொல்லுங்க, நான் வந்து வாங்கிடுதேன்.
எத்தனை சிந்தனைகளை நம்ம மறக்கடிச்சிருக்கு அந்த காலத்தில். சொல்லுங்க நான் கண்டிப்பாக என்னாச்சு, நான் கொடுக்க தான் போகிறேன். நான் ஒன்றும் பொய் என்னைக்கும் பேச போகிறதில்ல. ஆனால் பேசுறதுக்கு மட்டும் செல்ஃபோன் வச்சுக்கூடாது. அந்த எனக்கு இந்த வலைதளங்கள் செல் தேவையில்லை, கண்டிப்பாக சொல்கிறேன். பேசுறதுக்கு செல்ஃபோன் தேவை, வலைதளங்கள் செல் தேவையில்லை. எத்தனை விதமான அந்த கம்பராமாயணம், திருக்குறள் பானை, எவ்வளோ வகையான நூல்கள், அந்த மாதிரி நூல்கள் இன்றைக்கி எழுத முடியுமா? அன்னைக்கு உள்ள இலக்கியவாதியில் தப்பாக சொல்லலை, ஆனால் பொறுமை கிடையாது. டெஸ்ட் போட்டியை பார்த்துட்டு இருந்தோம் கிரிக்கெட்டில், அடுத்தல ஒன் டே ஆச்சு, நீங்கள் 20-20ங்க, அடுத்த 2 ஓவர் போதும் அப்படிம்பா. ஏன்னா செல்ஃபோனில் வந்து ஒரு நிமிஷத்துக்கு மேலே நீங்கள் எந்த செய்தியுமே பார்க்க மாட்டீங்க.
பார்க்க முடியல.
குயிக்கு ஈஸி ஈஸி, எங்கள் அம்மா சொன்ன மாதிரி ஈஸி ஈஸின்ட்டு நீங்கள் எங்கேயோ போய் ஈஸியாக விழ போகிறீங்க. வேகமாக செல்லக்கூடிய உலகம், வேகம் வேகம் என்று எடுத்து விரைவில் வாழ்க்கையை தொலைக்க போகிற ஒரு சூழலை உருவாக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த சமூக வலைதளங்கள் நிச்சயமாக அது சாபமாக தான் இருக்குன்னு சொல்லலாம். அதை வரங்களாகவும் மாற்றலாம். இப்போ நம்ம யூடியூபர்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் வரமாக மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு அருமையான விஷயத்தை கொண்டு போகிறாங்க. இதே மாதிரி மாறணும்னு எங்களுக்கு ஆசை இருக்குது. அது விரைவில் நிறைவேறணும் இறைவனை வேண்டிக் கொண்டு வாய்ப்படுத்தி நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி. செல்ஃபோன் வரமா சாவமா நீங்கள் என்னவும் பேசிட்டு போங்க. நான் வாங்கிட்டு வந்த வரம்யா கொண்டு வந்து ஆடியோ மிக்சர் மேலேயே காலை போட்டு அற்புதமாக தூக்கிட்டு இருக்காரு பாருங்க ஆடியோக்காரர். இதுதான் ஐயா வரம். அற்புதம். உண்மையில நல்ல தூக்கம் கிடைப்பது என்பது ஐயா எடுத்து ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராமில் போடுறாங்க ஐயா, அவர் பொழப்புக்கு ஐயோ வேண்டாம்.